காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் ரங்கராட்டினம் பகுதி ஒன்பது. அப்ரமேயரின் அஸ்திரம். குழப்பத்துடன் ஆலிநாடான் மாளிகையிற்குள் நுழைந்தாள் சமந்தகமணி. சுந்தரபாகு பேசிய விதம் அவளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இவனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றாளாமே, இவள் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று காலில் விழுந்து கெஞ்சினாளா என்ன? மதுரவேணியிடம் சொல்லி அவள் காதலுக்கு தகுந்த புத்தி கற்பிக்கும்படி கூற வேண்டும். உன் காதலன் எனக்கு தூது விடுகின்றான் என்று அவளை எச்சரிக்க வேண்டும் என்று படபடத்தபடியே மாளிகைக்குள் பிரவேசித்தாள் அவள். சீ, உனக்கேன் இந்த வேலை? விருந்தாளியாக வந்த இடத்தில் தங்கியிருக்கும் நீ இளம் காதலர்களிடையே ஏன் குழப்பத்தை உண்டு பண்ண நினைக்கிறாய்? உள்ளிருந்து ஒரு குரல் அதட்ட விவகாரத்தை அத்துடன் விட்டுவிட முடிவு செய்தாள். என்ன மதுரவேணியை காணோமே, மதுரா என்று அழைக்க முற்பட்டவள் தன் பெயர் உரையாடல் ஒன்றில் அடிபடுவதை கேட்டு ஆணி அடித்தாற்போல் அப்படியே நின்று விட்டாள். மதுரவேணிதான் தன் பாட்டனிடம் இவளை பற்றி பேசிக்கொண்டிருந்தாள். தாத்தா, அவள் பெயர் சமந்தகமணி, அரங்கனை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறார். இல்லையம்மா, நீ அப்படி நினைத்து கொண்டிருக்கிறாய். அவள் பெயர் சமந்தகமணி என்பது உண்மைதான். ஆனால் அவள் அரங்கனை தரிசிக்க வரவில்லை. அரங்கனுக்கு ஏதோ ஆபத்து நேரப் போகிறது என்று எச்சரிக்க வந்திருக்கிறாள். அவள் ஹொய்சள நாட்டு ராஜகுருவின் மகளாம். மதுரவேணி திகைத்தாள். என்னிடம் அவள் இதை பற்றி கூறவே இல்லையே. அது சரி தாத்தா, கோவில் பாதுகாப்பு அதிகாரிக்கு இவள் ஹொய்சள நாட்டு பெண் என்பது தெரியுமா? யார், சுந்தரபாகுதானே? நன்றாக கேட்டாய்ப்போ. அவளை அழைத்து வந்ததே அவன்தான். அவளை விழுங்குவது போல் அவன் பார்ப்பதும் அவன் இவளுடன் நயனமொழி பேசுவதும் நம்பிள்ளை சுவாமி எதிரே ஒரு காதல் நாடகமே நடத்தி விட்டார்கள் போயேன். அப்புறமே சொன்னதும் மதுராவுக்கு அழுகையே வந்துவிட்டது. உண்மையை சொல்லுங்கள் தாத்தா, கோவிலில் என்ன நடந்தது? அந்த ஹொய்சள பெண் சுந்தரனிடம் தன்னை ஏற்றுக்கும்படி கேட்க அவனும் அவளை திருமணம் செய்து கொள்ள இசைந்து விட்டான். மறைந்திருந்து இதை கேட்ட சமந்தகமணி திகைத்திட்டாள். இந்த கிழவர் ஏன் இப்படி பொய் சொல்கிறவர்? ஆத்திரத்தில் பல்லை கடித்தாள். மதுரா கேவி கேவி அழ ஆரம்பித்து விட்டாள். தாத்தா, இது நான் எதிர்பார்த்ததுதான். முதலிலிருந்தே நான் அவரை காதலித்தேனே தவிர அவர் என்னை காதலிக்கவே இல்லை. வெட்கத்தை விட்டு நான் அவரிடம் என் மனதை திறந்து காட்டினேன். அவரோ என்னை தட்டி கழித்து விட்டார். எனக்கு ஆசைகள் அதிகமாம். அதனால் எனக்கு தகுந்த அரசன் வரும் வரை காத்திருக்கச் சொன்னார். எப்படியும் அவர் மனதை கரைத்து என்னை ஏற்றுக்கொள்ளச் செய்துவிடலாம் என்றிருந்தேன். சமந்தகமணி வந்து அவரை தட்டி கொண்டு போக பார்க்கிறாள். குலுங்கி அழுத பேத்தியை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தினார் ஆப்தர். அழாதே மதுரா, நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்க வேண்டும்? அந்த சமந்தகமணியை ஒழித்து கட்டிவிட்டு சுந்தரபாகுவை உன் காலடியில் விழ வைக்கிறேன். நீ உள்ளே சென்று ஆக வேண்டியதை கவனி.
மதுரா உள்ளே செல்ல அப்ரமேயர் தனக்குள் யோசித்தபடியே நின்றிருந்தார். சந்தன மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் முடிந்ததும் அவரவர் இருப்பிடத்திற்கு கிளம்ப அப்ரமேயரும் ஆலிநாடன் மாளிகையை நோக்கி நடந்தார். அப்போதுதான் தன்னுடைய குளிகை பெட்டியை தான் அமர்ந்திருந்த இடத்திலேயே மறந்து வைத்துவிட்டு வந்ததை உணர்ந்தார். அதை எடுத்துக்கொள்வதற்காக மீண்டும் சந்தன மண்டபத்திற்கு வந்தவர் பேச்சுக்குரல் கேட்டு எட்டி பார்த்தார். சுந்தரபாகுவும் சமந்தகமணியும் தான் பேசிக்கொண்டே இருந்தனர். சரியாக சுந்தரன் தான் அவளை ஏற்றுக்கொள்ள தயார் என்று கூறுவது அவர் காதில் விழ அவர் கடும் கோபம் கொண்டார். தன் பேத்தி அவனுக்காக ஏங்கிக் கொண்டிருக்க இந்த ஹொய்சள பெண்ணிடம் காதல் வசனம் பேசுகின்றானே. அந்த எரிச்சலுடன் வீட்டிற்கு வந்தவள் மதுராவின் கண்ணீரை கண்டு உருகிவிட்டார். எல்லாம் அந்த சமந்தகமணியால் வந்த வினை. அவளை முதலில் திருவரங்கத்தில் இருந்து விரட்டிவிட வேண்டும். சுந்தரபாகுவிடம் பேசி திருமணத்துக்கு நாள் குறிக்க வேண்டும். அப்புறமேயர் யோசித்து கொண்டே இருக்க போதுதான் உள்ளே நுழையது போல் அங்கே வந்தாள் சமந்தகமணி. அவளை வெறுப்புடன் பார்த்தார் அப்புறமேயர். ஏனம்மா இவ்வளவு தாமதம்? கூட்டம்தான் அப்போதே முடிந்து விட்டதே. யாரேனும் சந்தித்து விட்டு வருகின்றாயா? தன் வயதை ஒத்திருக்கும் இந்த பெரியவரிடம் மனம் நல்லது கிடையாது. தனக்கு நினைத்தபடியே மனைந்தும் சா மௌனம் சாதித்தாள் அவள். எப்பொழுது ஊருக்கு கிளம்புகிறாய்? இன்றே. வந்த வேலை முடிந்து விட்டதல்லவா? ஹொய்சள ஸ்வர்ணம் மட்டுமல்ல, ஹொய்சள தேசத்திலிருந்து எது வந்தாலுமே ஆபத்து தான். அதை ஏற்காமல் திருப்பி அனுப்புவதுதான் உத்தேசம். சமந்தகமணி அதிர்ந்தாள். இந்த பெரியவர் எதற்காக என்னிடம் பகைமை பாராட்டுகின்றார்? காரணமில்லாமல் நம்மை தாக்குகின்றார். அவர் போக்கும் பேச்சும் சரியாக இல்லையே. நல்ல வேளையாக மதுரவேணி ஏதோ வேலையாக வெளியே வந்தாள். இவளை கண்டதும் போலியாக சிரித்தாள். வந்துவிட்டாயா? போன காரியம் வெற்றிகரமாக முடிந்ததா? அது எனக்கு தெரியாது மதுரா. நான் நல்ல எண்ணத்தில் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தான் புறப்பட்டு வந்தேன். அதை புரிந்து கொள்ளாமல் தான் நான் ஏதோ கெடுதி செய்ய வந்தவளைப் போல் பார்ப்பதும் பேசுவதுமாக இருந்தால் மனம் வேதனைப்படுகின்றது. கஷ்டம் எனக்கல்ல, வயதுக்கேற்ற விவேகமும் பக்குவமும் இல்லாமல் இருப்பவர்களைக் கண்டு எனக்கு பரிதாபமாகத்தான் இருக்கின்றது. யாரை சொல்கிறாய் சமந்தகா? தனக்காக கூறப்பட்ட வார்த்தைகள் அவை என்பதை புரிந்து கொள்ளாத மூடராய் என்ன அப்புறமேயர்? இந்த பெண் எனக்கு ஈடாவாளா? எனக்கே சவால் விடுவது போல் பேசுகின்றாளே, என்னை பற்றி இவளுக்கு என்ன தெரியும்? எரிச்சலுடன் தன் குளிகை பெட்டியை திறந்தார். அதில் இவர் நிரப்பி வைத்திருந்த குளிகைகளை தொட்டு பார்த்தார். ஒரு கண நேரத்தில் இந்த பெண்ணை உன்மத்த நிலைக்கு தள்ளிவிட முடியும். ஆயுள் முழுவதும் பைத்தியமாகவே தெரிவாள். பேரழகியாக வேறு இருக்கிறாள். பைத்தியமாக தெரிந்தால் அவளுடைய கதி எப்படியும் இன்று தான் ஊருக்கு கிளம்ப போயிடுகிறாள். பிறகு யார் இவர் முகத்தில் விழிக்கப் போகிறார்கள்? இவளுக்காக ஒரு குளிகையை வீணாக்குவனின் மீண்டும் தன் குளிகை பெட்டியை மூடி வைத்தார்.
அடுக்களையில் மதுராவிடம் கூறினாள் சமந்தகமணி. நான் ஊருக்கு கிளம்பலாம் என்றிருக்கிறேன் மதுரா. உங்களுக்குள் மதுரவேணி மனம் மகிழ்ந்தாலும் ஒப்புக்காக வெளியே என்ன அவசரம் சமந்தகா என்று கேட்டு வைத்தாள். சமந்தகமணி முதலில் சுந்தரன் மீதான அளவிலா கோபம் கொண்டிருந்தாள். மதுரவேணிக்கு அவன் துரோகம் இழைப்பதாக கருதி அவன் மேல் எரிச்சல் கொண்டிருந்தாள். காலையில் சுந்தரன் தன்னை காதலிக்கிறான் என்று மதுரா சொன்னபோது நம்பியே அவன் மீது ஆத்திரம் கொண்டிருந்தார். ஆனால் சற்று முன் தாத்தாவிடம் சுந்தரன் அவள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் உண்மையை சொன்னதும் தான் இவளுக்கு புரிந்தது. தாத்தாவும் பேத்தியும் தன் வருகையை விரும்பவில்லை. தன்னை மதுரா போட்டியாக நினைக்கிறாள் என்பதை உணர்ந்து கொண்டாள். எல்லாவற்றிற்கும் மேலாக சுந்தரன் தன் மீதுதான் காதல் கொண்டிருக்கிறான் என்பதும் புரிந்தது. கட்டழகனும் சிறந்த வீரனுமான சுந்தரன் அவனுடைய காதலை ஏற்க இவளுக்கு மட்டும் கசக்கமாய் என்ன? பார்த்த மாத்திரத்திலேயே இவளை கவர்ந்து விட்டிருந்தான் அவன். ஆனால் மதுரவேணிக்கும் அவனுக்கும் இடையே நெருக்கமான உறவு இருக்கக்கூடும் என்கின்ற யோகத்தில் தன் மனத்தில் உதித்த காதலை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டாள். இப்பொழுது அவன் மனதில் தான் தான் இருக்கிறோம் என்பது புரிய இதயம் மகிழ்ச்சியால் துள்ளியது. கம்பீரமான ஆண்மகன், சுத்த வீரன், பரம பக்தன் இவளுக்கு அழகு சேர்ப்பான். ஆனால் மதுரவேணியும் அவனை காதலிக்கிறாளே, அதற்கு இவள் என்ன செய்வது? வேண்டாம் இந்த வம்பு. எல்லோருக்கும் ஒரு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு ஊர் போய் சேர்ந்து விட வேண்டியதுதான். அன்று மாலையே ஊருக்கு கிளம்பிவிட்டாள். மதுராவிடம் விடைபெற்று கொண்டு வெளியே வந்தாள். திண்ணையில் அமர்ந்திருந்த அப்ரமேயரை பார்த்தாள். நான் வருகின்றேன் பெரியவரே. போ. அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்காமல் ஏதோ வேலையில் ஆழ்ந்திருப்பவரைப் போல பாவனை செய்த அவர் மீது கோபம் கொண்டாள். அவர் ஒன்றும் சொல்லாமலே இருந்திருந்தால் கூட அவள் தன் வழியில் பேசாமல் போயிருப்பாள். ஆனால் இவளை அலட்சியப்படுத்தி போ என்று சொன்னதை இவளால் ஜீரணிக்க முடியவில்லை. பெரியவரே, நான் பெரிய குடியில் பிறந்தவள். ஹொய்சல அரச குடும்பத்தில் கூட என்னை மனம் புரிந்து கொள்ள ஆர்வமாய் பலர் இருக்கின்றனர். உமது பேத்தியுடன் எனக்கு போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை. முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நடந்தாள். அவள் போன திக்கையே ஆவேசத்துடன் பார்த்து கொண்டிருந்த அப்ரமேயர் மீண்டும் அவள் தன்னை நோக்கி வருவதைக் கண்டார். ஒருவேளை தன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்காக வருகிறாளோ என்று கூட நினைத்தார். கோபத்தில் முகம் கொப்பளிக்க மீண்டும் வந்த சமந்தகமணி அவரை அருவருப்புடன் பார்த்தார். பெரியவரே, அப்படி சுந்தரபாகுவை நான் காதலித்தாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இதுவரை நான் சுந்தரை காதலிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அவரை காதலித்தால் என்ன என்று தோன்றுகின்றது. சரி, நான் தான் இனி அவர் காதலி. உம்மால் என்னை என்ன செய்ய முடியும்? கிசுகிசுத்த குரலில் அவருக்கு மட்டுமே கேட்கும்படியாக கூறிவிட்டு நடையை கட்டினாள் சமந்தகமணி. ம் என்கின்ற ஆங்கார குரல் அப்ரமேயரிடமிருந்து எழுந்தது. அவள் போன திக்கையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். ஏய் சமந்தகமணி, என்னிடமா சவால் விடுகிறாள்? உன்னை தொலைத்து விடுகிறேன் பார். உன் பேரழகால் நீ இருமாந்து என்னை அவமதித்தாயே, அந்த பேரழகை கொண்டே உன்னை அழித்து உன் வாழ்க்கையை நிர்மூலமாக்குகின்றேன்.
ஆவேசத்துடன் குளிகை பெட்டியை பற்றியது அவருடைய கை. கஜதுலாபாரம். சடையவர்ம சுந்தரபாண்டியன் தன் ரதத்துக்கு முன்பாக நான்கு யானைகளால் பிணைக்கப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்ட அந்த பெரிய வண்டியை பார்த்தான். தாரை, தப்பட்டை, கெண்டை, மத்தளம், துந்துபி என்று அத்தனை வாத்தியங்களும் ஒலிக்க, பொன்வென்ற பாண்டிய பெருமாள் வாழ்க வாழ்க என்று மக்கள் கோஷிக்க அந்த ஊர்வலம் ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. அந்த வண்டியின் மையப்பகுதியில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த தேக்கு மரப்பெட்டிகளில் சோமலாபுரத்து அபரஞ்சிதி பொன் நிறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டிகள் சிவப்பு நிற கம்பளத்தால் மூடப்பட்டிருந்தன. எத்தனையோ போர்களில் வெற்றி பெற்றிருக்கின்றான் அவன். ஆனால் இந்த முறை சோமேஸ்வரனை கொன்று இவ்வளவு பொன்னை அள்ளி கொண்டு வந்திருப்பது சரித்திர ஏடுகளில் பொறிக்கப்பட வேண்டிய சம்பவம் என்று தனக்குள் கர்வத்துடன் நினைத்து கொண்டான். இதோ தான் அபகரித்த பொன்னில் ஒரு பகுதியை தன் அபிமான தெய்வமாகிய திருவரங்கனுக்கு காணிக்கையாக வேண்டி சென்று கொண்டிருக்கின்றான். இந்த பொன்னை வைத்தே திருவரங்கம் கோவில் முழுவதையுமே பொன் வேய்ந்து விடலாம். போதாக்குறைக்கு இன்னும் வேறு போசலேஸ்வரத்தில் பதுக்கி வைத்திருக்கின்றான். வீரசோமசனை கொன்று ஹொய்சலர்களை வீழ்ச்சியடை செய்துவிட்டோம் என்று மனதிற்குள் இருமாந்திருந்தாலும் தனது கஜகேசரி யானை மதம் பிடித்து இறந்துவிட்டதை எண்ணி துயரமும் அடைந்திருந்தான். இப்பொழுது ராஜகேசரி என்னும் யானைக்கு பட்டத்து யானை அந்தஸ்தை கொடுக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கஜசே கேசரியை போல் வருமா? விக்ரம பாண்டியன் சற்றே ஏமாற்றத்துடன் தன் புரவியில் வந்து கொண்டிருந்தான். ராஜ்யத்தையும் அபரஞ்சி பொன்னையும் ஒரே சமயத்தில் அபகரிக்கலாம் என்றுதானே பாவனா வீரபத்திரர் மூலம் ஏற்பாட்டை செய்திருந்தார். ஆனால் இவன் எதிர்பார்த்தது நடக்காமல் அந்த சிங்கண்ணன் இடையில் புகுந்து காரியத்தை கெடுத்து சுந்தரபாண்டியனை காப்பாற்றி விட்டான். இவன் கண்கள் வீரபத்திரரை நோக்க, அதே எண்ணத்துடன் பின்னால் நடந்து கொண்டிருந்த அவருடைய கண்கள் இவனை நோக்கின. பாவம், வீரபத்திரர் என்ன செய்வார்? அவர்தான் அப்புறமே ஆப்தரிடமிருந்து தெரிவிக்கப்பட்ட உள்ளூர் கோரை கஜபூஜை என்ற பெயரில் கஜகேசரியின் வாயில் திணித்தது. அதற்கு மதம் பிடிக்க ஏற்பாடு செய்தவரே அவர்தான். இவர் ஒன்று நினைக்க விதி ஒன்றை செய்துவிட்டது. மக்கள் இருபுறமும் மலர் மாறி பொழிந்து கொண்டிருக்க ஊர்வலம் காவிரிக்கரையை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. எப்பொழுதுமே போர் முடிந்து மதுரைக்கு செல்வதற்கு முன் திருவரங்கம் வந்து தான் வென்று வந்த பொன்னில் சரிபாதியை அரங்கனுக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டு செல்வது பாண்டியனின் வழக்கம். ஆனால் இந்த முறை சொர்ண புதையலின் அளவு அதிகம். எடை அளவிட முடியாதபடி மலை போன்ற அந்த பொற்குவியலை எப்படி அரங்கனுக்கு அளிப்பது? அதற்கும் அவன் ஆலோசகர் மாதவ மாலங்காரர் ஏற்பாடு செய்துவிட்டார். அவரது ஆலோசனைப்படி மன்னன் சுந்தரபாண்டியன் திருக்காவேரியில் கஜதுலாபாரம் செய்ய போகின்றான். மன்னன் அளிக்கப் போகும் கஜதுலாபாரத்தை காண கட்டுக்கடங்காத கூட்டம் காவிரி கரையில் திரண்டிருந்தது. அன்றுதான் ஆடிப்பெருக்கோ என்கின்ற சந்தேகம் கூட பலருக்கு.
கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்தும் காவலாளிகளை மேற்பார்வையிடும் சாக்கில் கூட்டத்தில் சிக்கி திணறிக் கொண்டிருந்த தளி நம்பிகளை தன் பக்கமாக இழுத்துக்கொண்டு கோவில் அதிகாரி ஈயான் ராமானுஜம், அவர் தம்பி தேவராஜ குரு ஆகியோர் நின்று கொண்டிருந்த இடத்திற்கு சுந்தரபாகு சென்றான். அப்பிரமேய ஆப்தரும் அங்கேதான் நின்றிருந்தார். இவனை பார்த்ததும் அன்பாகச் சிரித்தார். இவருடைய பேத்தியின் கணவனாகப் போகின்றவன் கோயில் பாதுகாப்பு அதிகாரியாக சுறுசுறுப்புடன் செயலாற்றிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு அவர் நின்றிருந்தார். அதே சமயம் தளிவ நம்பி அப்பிரமேயரை குரோதத்துடன் பார்த்தான். என்ன மனிதர் இவர்! கூரநாராயண ஜீயரின் உயிர் நண்பன் என்று கூறிக்கொண்டார். இப்படி செல்வத்துக்கும் பதவிக்கும் அடிமையாகிவிட்டாரே. திருமாலிரும் சோலை மலையிலிருந்து வந்த பொழுது வாய்க்கு வாய் ஜீயரின் பெருமைகளை பற்றி பேசிக்கொண்டே இருந்தவர் தன்வந்திரி சாலை தலைவரானதும் அவரை மறந்தே விட்டாரே. கூரநாராயணின் பெருமைகளை பற்றி பேசுவதற்காக அவரது திருவரசில் கூட்டம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய்திருந்தார் கருணாகரதாசர். பிரதம சீடர் என்கின்ற முறையில் அவர் வைணவத்திற்கு ஆற்றிய தொண்டை பற்றி தானும் அவரது தனிப்பட்ட குணநலன்களை பற்றி தளி நம்பியும் அவரது மந்திர சக்தியை பற்றி அப்பிரமேய ஆப்தரும் பேசுவதாக ஏற்பாடு. கூரநாராயணர் மீது அபிமானம் கொண்டிருந்த மக்கள் பெரும் திரளாக அங்கு வந்திருந்தனர். ஆனால் கடைசி வரை அப்பிரமேயர் மட்டும் வரவே இல்லை. ஆள் அனுப்பிய பொழுது தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி வர மறுத்துவிட்டார். ஏற்கனவே ஆப்தர் தனது தாந்திரிக சக்தியால் நிறைய பொருளீட்டி வருவதாக பரவலான பேச்சு இருந்தது. ஜீயர் இதை விரும்பாதவர் என்கின்ற குற்ற உணர்ச்சியால் தான் அவர் கூட்டத்திற்கு வராமல் தவிர்த்து விட்டார் என்று நினைத்தார் கருணாகரதாசர். ஆனால் அண்மை காலமாக தேவராஜ குருவை கைக்குள் போட்டுக்கொண்டு தன் அதிகாரத்தை தன்வந்திரி சாலையில் மட்டுமில்லாமல் கோயிலின் அன்றாட நடவடிக்கைகளிலும் செலுத்தி வருகிறார் அப்பிரமேயர். சென்ற வாரம் வரை அபரஞ்சி பொன் ஆபத்தை விளைவிக்கும் என்ற கட்சியில் இருந்தவர் இப்பொழுது தோஷத்தை நீக்கி பொன்னை எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று பகிரங்கமாகவே அறிவித்து இருக்கின்றார். தளி நம்பி தன்னை உற்று பார்ப்பதை கண்டும் காணாதவர் போல இருந்தார் அப்பிரமேயர். திருமாலிருஞ்சோலை மலையில் சிறு வைத்தியராய் இருந்தவருக்கு திருவரங்கத்தில் இவ்வளவு செல்வமும் செல்வாக்கும் புகழும் கிடைக்க ருசி கண்ட பூனையாகி போய்விட்டார் அவர். பேத்தியின் எதிர்காலத்திற்காக பொருள் ஈட்டித்தானே ஆக வேண்டும். துந்துபி மீண்டும் ஒலிக்க ஊர்வலம் காவேரி கரையை அடைந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்ட கூட்டத்தினரிடையே பெரும் ஆரவாரம் எழுந்தது. மாதவ மாலங்காரர் காவிரியில் இறங்கி கை கூப்பியவர் நீரை இரண்டு கைகளிலும் ஏந்தி தன் மீது தெளித்து கொண்டார். பிறகு தன் மேல் துண்டை கையில் எடுத்து இப்படியும் அப்படியும் கொடி போல ஆட்டி சற்று தொலைவில் பலத்த காவலுக்கிடையே நிறுத்தப்பட்டிருந்த அந்த பொன்மேய்ந்த படகு கரையோரமாக வந்து நின்றது. அந்த படகில்தான் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி என்றும் பாண்டிய மன்னன் காவிரியில் ஒரு இரவை கழிப்பான். அந்த படகில் அவன் தங்குவதற்கு எல்லா வசதிகளுடனும் கூடிய அறை ஒன்று உண்டு. அப்பொழுது கஜ துலாபாரத்திற்காக அந்த அறையை அகற்றிவிட்டிருந்தனர். அரங்கன் கோவில் அதிகாரி ஈயான் ராமானுஜன் சுந்தரபாண்டியனின் முன்பாக வந்து நின்றார். அவரை பார்த்து வணங்கிய பாண்டிய மன்னன் ரதத்திலிருந்து இறங்கி அவருடன் சென்று காவிரி நீரில் கால் நனைய நின்றான். மாலாங்காரர் நீட்டிய பொன்னால் ஆன கிண்டியை வாங்கி நீரை ஊற்ற அதை கோவிலிலிருந்து கொண்டு வந்திருந்த பொன் வட்டிலில் ஏந்தி காவிரியில் சேர்த்தார் ஈயான் ராமானுஜர். அதன் பிறகு தொடங்கியது கஜதுலாபாரம். பலத்த ஆரவாரங்களுக்கிடையில் வாத்தியங்கள் ஒலிக்க மன்னன் சுந்தரபாண்டியன் தன் பட்டத்து யானை கஜகேசரி மீ ராஜகேசரி மீது ஏறிக்கொண்டார். யானையுடன் காவிரியில் இறங்கினான் ராஜகேசரி. அங்கே அது மிதந்து கொண்டிருந்த பொன் வேய்ந்த படகில் ஏறி அதன் மையத்தில் போய் நின்று கொண்டது. படகின் வெளிப்புறத்தில் புள்ளிகளால் அடையாளங்கள் வரையப்பட்டிருந்தன. ஒவ்வொரு புள்ளியும் ஒரு தச்சு அங்குலம் என்று குறிக்கப்பட்டிருந்தது. ஒரு தச்சு முழு அங்குலம் என்பது தற்போதைய அங்குலம் முப்பத்தி ஆறு. ராஜகேசரி மீது பாண்டிய மன்னன் அமர்ந்திருக்க பாரம் தாங்காமல் அந்த படகு நீரில் அழுந்த ஆரம்பித்தது. சரியாக ஏழு தச்சு முழ அங்குலம் நீளம் வரை நீரில் அமிழ்ந்தது படகு. கோவில் அதிகாரிகள் உடனே புள்ளி அடையாளத்தை கணக்கிட்டனர். அதை போன்றே புள்ளி அடையாளங்களுடன் மற்றொரு படகு தெரிவிக்கப்பட்டது. ராஜகேசரி நின்ற படகு நீரில் அமிழ்ந்த அதே ஏழு தச்சு முழ அங்குலம் நீளவுக்கு அந்த படகும் நீரில் இறங்கும் வரை அதன் உள்ளே சோமலாபுரத்து பொன்னை நிரப்பினர். சரியாக அந்த படகும் ஏழு தச்சு முழு அங்குலத்திற்கு நீரில் இறங்கியதும் பொன் நிரப்புவது நிறுத்தப்பட்டது. வெயிலில் தகதகத்து கொண்டிருந்த அபரஞ்சி பொன்னை மக்கள் வாய் பிளந்தபடியே பார்த்து கொண்டிருந்தனர். மன்னன் அந்த பொன்னை கோவில் அதிகாரி ஈயான் ராமானுஜனுடன் சமர்ப்பிக்க தயாரானான். சரியாக அந்த நேரத்தில் மூன்று வல்லூறுகள் வானில் வட்டமிட்டன. இதென்ன, கருடன் வட்டமடிக்கும் திருவரங்கத்தில் வல்லூறுகளா? அபசகுனமாகப்பட்டது சில ஊர் பெரியவர்களுக்கு. நிறுத்துங்கள் என்றது ஒரு குரல். அனைவரும் திரும்பி பார்க்க பிள்ளை லோகாச்சாரியார் அங்கு நின்றிருந்தார். அவருடைய முகம் சோகத்துடன் காணப்பட்டது. என்ன சுவாமி, எதற்காக கஜதுலாபாரத்தை நிறுத்தச் சொல்லுகின்றீர்? அரங்கன் இப்பொழுது நீர் தரும் பொன்னை ஏற்கும் மனநிலையில் இல்லை. அவருடைய அபிமானத்துக்கு உரிய ஆச்சாரியார் நம்பிள்ளை சுவாமி பரமபதம் எழுந்தருளிவிட்டார்.
ரங்கநாராயண மடத்தின் தலைமை பீடத்தில் இருப்பவர் காலமாகிவிட்டதால் கோவில் காரியங்கள் எல்லாமே நிறுத்தப்படுகின்றது. சுந்தரபாண்டியன் அசந்து போய் நிற்க, மன்னிக்க வேண்டும் என்று அவரிடம் கூறிய ஈயான் சுவாமி தன் கை கால்களை ஒருமுறை தட்டி உதறிவிட்டு அவசர அவசரமாக கிளம்பினார். செய்தி வேகமாக பரவ கூட்டம் ஜீயர் மடத்தை நோக்கி கலைந்து சென்றது. இது அரங்கனின் சித்தம் போலும் மாலாங்காரர் ஆறுதலுடன் மன்னனிடம் சொல்ல அவர் பெருத்த ஏமாற்றத்துடன் அங்கிருந்து கிளம்பினான் மன்னன். இதற்காக கஜதுலாபாரத்தை நிறுத்த வேண்டுமா? அப்ரமேயர் கேட்டார். நிறுத்தாவிட்டால் அரங்கன் சிரிப்பான், சற்றே காரத்துடன் சொல்லிவிட்டு அப்பால் சென்றான் சுந்தரபாகு. கஜதுலாபாரம் நின்று போனதால் சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விட்டிருந்தான் விக்கிரம பாண்டியன். ரங்கநாயகியா கமலவல்லியா? மன்னன் கஜதுலாபாரம் நடத்தப் போகிறார் என்று ஊரெங்கும் பேச்சாக இருக்க ஸ்ரீரங்கப்பட்டணம் செல்வதற்காக கொள்ளிடக்கரைக்கு வந்தாள் சமந்தகமணி. தோணிக்காரன் அவளை வியப்புடன் பார்த்தான். என்னம்மா, கஜதுலாபாரம் காண வேண்டி மற்ற ஊர்களில் இருப்பவர்கள் கொள்ளிடத்தை கடந்து திருவரங்கம் வந்து கொண்டிருக்க நீ ஊரை விட்டு போக வேண்டும் என்கின்றாயே. கஜதுலாபாரத்தை பார்த்து விட்டு போ. எந்த காலத்தில் இப்படி ஒரு வைபத்தை நீ காணப்போகின்றாய்? சமந்தகமணி திகைத்தாள். அவள் எதிர்பார்த்ததை விட மிக வேகமாக சோமலாபுரத்து சொர்ணம் பயணிப்பதாக அவளுக்கு பட்டது. இதோ அபரஞ்சி பொன் அரங்கத்தை அடைந்து விட்டது. மறுநாள் கஜதுலாபாரம் மூலம் அரங்கன் சன்னதிக்குள் அந்த பாவப்பட்ட பொன் நுழைந்துவிடும். தனது பயணம் வீணா போயிற்றே என்ற வருத்தம் ஒருபுறம், சுந்தரபாகுவிடம் சொல்லாமல் போகின்றோமே என்கின்ற வேதனை மறுபுறம், இரண்டுக்கும் இடையே தவித்து கொண்டிருந்தாள் சமந்தகமணி. சரி, வந்தது வந்துவிட்டோம். அழிவை ஏற்படுத்தும் அந்த பொண்ணை ஒரு தரம் பார்த்துவிட்டுத்தான் போகலாமே என்று யோசித்தபடியே நின்றிருந்தாள். மறுநாள் கஜதுலாபாரத்திற்காக பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்தபடியே வந்த சுந்தரபாகுவின் கண்களில் தோணிக்காரருடன் பேசிக் கொண்டிருந்த சமந்தகமணி தென்பட்டாள். இவள் எங்கே போகிறாள்? அதுவும் என்னிடம் சொல்லாமல் அவளை நோக்கி நடந்தான். சமந்தகா திரும்பி பார்த்தவள் அவனை கண்டதும் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தாள். எங்கே போகின்றாய்? ஊருக்குத்தான். நான் வந்த வேலை முடிந்துவிட்டது. என் பிரயாணமே வீணாக போய்விட்டது. அதுதான் கிளம்பிவிட்டேன். சமந்தகா, சுந்தரபாகுவின் குரல் உணர்ச்சியுடன் ஒலித்தது. உண்மையை சொல், நீ வந்தது வீண் என்று நினைக்கின்றாயா? உன் வாழ்வில் முக்கியமான திருப்பம் ஒன்றை இந்த பிரயாணம் உண்டு பண்ணியிருப்பதாக நீ நினைக்கவில்லையா? நான் இங்கே வந்தது யாருக்குமே பிடிக்கவில்லை. அரங்கன் நான் அவனுக்காகப்பட்ட சிரமங்களை பாராமல் அந்த அபரஞ்சி பொண்ணை ஏற்க சித்தமாகிவிட்டானே. சமந்தகா, நான் அப்படி நினைக்கவில்லை. அடியாருக்கு பிடிக்காத காரியத்தை ஒருபோதும் அரங்கன் செய்ய மாட்டான். உன்னை கோவில் வாசலில் கண்ட பிறகு கடந்த நான்கு நாட்களாக உன்னைத்தான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். பல பிராயங்களாக சதா சர்வகாலமும் என் உள்ளத்துக்குள் நின்று உலவிய அரங்கனை கூட நான் மறந்துவிட்டேன் தெரியுமா? என்னால் திருவரங்கன் அடியவர் ஒருவர் இழந்தான் என்கின்ற வீண் அபவாதம் எனக்கு வேண்டாம். நான் சென்று விடுகின்றேன்.
சமந்தங்கா, என் கண்களை பார்த்து சொல், உனக்கு என்னை பிடிக்கவில்லையா? சுந்தரன் கேட்டான். எந்த பெண்ணுக்குத்தான் தங்களை பிடிக்காது? இருப்பினும். சமந்தகா தயங்கினாள். இருப்பினும் ஏற்கனவே ஒரு ரங்கநாயகி தங்களுக்கு இருக்கும்போது கமலவல்லியாய் என்னை இருக்கச் சொல்லுகிறது எந்த விதத்தில் நியாயம்? சுந்தரபாகு திகைத்தான். என்ன சொல்ல வருகிறாய் சமந்தகா? கமலவல்லி என்பது உறையூரில் கோவில் கொண்டிருக்கும் திருவரங்கனின் நாயகி. சுந்தரபாகு திகைத்து போய், என்ன சொல்லுகிறாய் சமந்தகா என்றான். மதுரவேணி உங்களை காதலிக்கிறாள். அவளும் அவள் பாட்டனாரும் நான் அவளுக்கு தடையாக இருப்பதாக கருதுகின்றனர். அப்பிரமேயர் என்னை எதிரியாக பாவிக்கிறார். ஒரு விருந்தாளியாக மூன்று நாட்களுக்கு தங்கியதற்கே இந்த கதி என்றால் நான் உண்மையிலேயே தங்களை காதலிக்கத் தொடங்கினால் என்னுடைய கதி என்னாகும்? பு, இவ்வளவுதானா? ஏதோ ஒன்று என்று பயந்து விட்டேன். மதுரவேணியை நான் ஒருபொழுதும் காதலிக்கவில்லை. விவகாரம் அத்தோடு முடிந்துவிட்டது. உன்னை தவிர நான் இதுவரை எந்த பெண்ணையும் இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உன்னை கூட சந்தேகத்தின் அடிப்படையில் ஒற்றர் படையைச் சேர்ந்தவளாக இருக்கக்கூடுமோ என்றுதான் பின்தொடர்ந்தேன். ஆனால் நேற்று நம்பிள்ளை சுவாமியின் முன்பு பணிவாக நின்றாயே, அப்போதுதான் உன்னிடம் தீரா காதல் கொண்டு விட்டேன். தங்களை விட நான் இன்னும் மோசம். எனக்கு உங்கள் மேல் காதலே பிறக்கவில்லை. ஆனால் அப்பிரமேயர் கண்ணில் விரலை விட்டு ஆட்ட வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக உங்களை காதலித்தால் என்ன என்று ஒரு கணம் யோசித்தேன். அவ்வளவே. வாழ்க அப்பிரமேயர், அவரால் தான் நீ எனக்கு கிடைக்கப் போகிறாய். சரி, உன் முடிவு என்ன சொல்? சமந்தகமணிக்கு நேரடியாக அவனை த அவனிடம் தன் காதலை வெளிப்படுத்துவதில் வெட்கம் இருந்தது. மதுரவேணியை என்ன செய்வதாக உத்தேசம்? சுற்றி வளைத்து கேட்டாள் அவள். அவள் இருக்கும் திருமாலிருஞ்சோலை மலைக்கே திரும்பி போய்விடட்டும். இப்போதைக்கு நீ ஆலிநாடான் மாளிகைக்குச் செல். ஐயோ, நான் மாட்டேன். அந்த கிழவர் பார்வையாலேயே என்னை எரித்தே கொன்று விடுவார். உன்னை எங்கே தங்க வைப்பது? சுந்தரன் யோசித்தான். எங்கே தங்க வைத்தாலும் பெண்கள் இருக்கும் இல்லாத இடமாக தங்க வையுங்கள் என்றான். ஏன், எதற்கு வம்பு? நான் தங்கும் இடத்தில் ஒரு பெண்கள் ஒருவேளை தங்களை காதலித்துக் கொண்டிருக்கலாம். நான் இடையூறாக இருந்து அவர்கள் வெறுப்பை எதற்கு பெற வேண்டும்? அப்படியென்றால் நீ திருவரங்கத்தில் எங்கேயும் தங்க முடியாது. காரணம்? புன்சிரிப்பு ஒன்றை உதிர்த்தான் சுந்தரன். ஓ, அரங்கத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்கும் தங்களை காதலிப்பதாக எண்ணமோ? பொய்க் கோபத்துடன் தான் கேட்டாள் அவள். ஒருத்தியை தவிர. யார் அந்த ஒருத்தி? என் நண்பன் திருவாழ்மார்பனின் தங்கை நீலாதேவி. என்னையும் அண்ணா என்றுதான் அழைப்பாள். ஆனால் அவர்கள் வீட்டில் உன்னை தங்க வைக்க வசதிகள் போதாது. இவ்வளவு பெரிய திருவரங்கத்தில் ஒரு பெண் தங்குவதற்கு இடமில்லை. பாதுகாப்பு அதிகாரியே ஏன் இல்லை, என் மனதிருக்கின்றதே. இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்க்க மதுரவேணிதான் புன்னகைத்தபடி நின்றிருந்தாள். சுந்தரன் அவள் கண்களை தவிர்க்க கொள்ளிடத்தை பார்த்தபடி நின்று கொண்டான். என்ன சமந்தகா, நான் உன் சகோதரி என்று முன்பே கூறியிருந்தேனே, ஊருக்கு போக வேண்டாம், என்னோடு இருந்துவிடு என்று சொன்னேன். நீதான் உன் தந்தையை காண வேண்டும் என்று கிளம்பிவிட்டாய். அரங்கத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற உன் ஆசையை சொல்லி இருந்தால் உன்னை போகவே விட்டிருக்க மாட்டேனே. சுந்தரபாகுவுக்கு அவள் தன்னிடம் பேசாதது மனதை உறுத்தியது. இருப்பினும் அவனாக அவளிடம் பேச்சை வளர்க்க பிரியப்படவில்லை. அவளும் அவன் பேச வேண்டும் என்று எதிர்பாராதவள் போலத்தான் நின்றிருந்தாள். நீ பேச வேண்டியதை பேசிவிட்டு வா, நான் உனக்காக மரத்தடியில் காத்திருக்கின்றேன். வேண்டாம் மதுரா, உன் பாட்டனாருக்கு என்னை பிடிக்கவில்லை. அவரை தப்பாக நினைக்காதே மதுரா. என் மீது உள்ள பிரியத்தால் அப்படி நடந்து கொண்டு விட்டார். தன் பேத்தியை விட நீ அழகாக இருக்கின்றாயே என்ற ஆதங்கம் அவருக்கு. நீ சென்ற பிறகு நடந்ததை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டார். அவர்தான் உன்னை அழைத்து வரச் சொன்னார். உன்னிடம் மன்னிப்பு வேறு கேட்க வேண்டுமாம். உண்மையாகவா? ஆப்தர் கடைசியாக இவளை பார்த்த பார்வையில் ரௌத்ராகாரம்தானே இருந்தது. அந்த பார்வை தந்த சிலிர்ப்பு இன்னும் இவளது முதுகுத்தண்டின் அடியில் உணர்ந்தாள். இந்த திடீர் மனமாற்றம் எதனால், என்ன செய்வது என்கின்ற பாவனையில் சுந்தரனை பார்த்தாள் சமந்தகமணி. கவலைப்படாமல் போ, நான் இருக்கின்றேன் என்கின்ற ரீதியில் தலையை அசைத்தான் சுந்தரபாகு. மதுராவுடன் சமந்தகமணி வருவதை தொலைவிலிருந்தே பார்த்து விட்டார் அப்ரமேயர். வாடி வா, என் வாழ்நாளில் என்னை அவமதித்தவர் எவரும் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. பேரழகி என்கின்ற உன் அகந்தையை நசுக்கி விடுகின்றேன். ராஜகுருவின் மகள் என்று குலப்பெருமை பேசும் உன்னை பைத்தியக்காரியாக தெரு தெருவாக ஊர் சுற்ற வைக்கின்றேன். உன் பேரழகை தெருவில் காட்சி பொருளாக்குகின்றேன் என்று தனக்குள் கருவிக்கொண்டிருந்தார். தான் பெரிய ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதை அறியாமல் சமந்தகமணி மதுராவுடன் வந்து கொண்டிருந்தாள். Thanks for வாட்சிங். Please subscribe.